கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கடைசி காலத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். பாருங்கள், இந்த வருஷ கடைசிக்குள் நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ இந்த இனி வரும் ஆண்டு எப்படிப்பட்டது நமக்கு தெரியாது. என்னென்ன காரியங்கள் இந்த பூமியை நோக்கி வருகிறது நமக்கு தெரியாது. ஸோ ஆண்டவர் வருகையும் சீக்கிரமாக இருக்கிறது. அதனால் தான் கர்த்தர் தன்னுடைய சபையை ஆயத்தப்படுத்துறதுக்கு தான் கர்த்தர் வார்த்தையை தருகிறார். இன்றைக்கு பாருங்கள், அநேக குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, அந்த பாதிப்பு வந்து சபையை பாதிக்கிறது. அதனால தான் வந்து இன்றைக்கு கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களை குணப்படுத்த விரும்புகிறார். ஆகவே தயவு செய்து கர்த்தருடைய வார்த்தையை கவனமாய் கேளுங்கள். சத்துரு வந்து அந்த விதைக்கப்படுகிற விதையை பறித்து கொள்வதற்கு இடம் கொடுக்காதீர்கள். என்றால் அந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டால்தான் நம்முடைய வாழ்க்கையில் அந்த கண்ணியிலிருந்து நாம் வெளியில வர முடியும். அதான் நான் நேற்று நாளிலும் பார்த்தோம். இன்றைக்கு பிசாசு பார்த்தீங்கன்னா அந்த நித்திரை மயக்கமாக தான் ஒரு மனுஷனுக்குள் திறப்பு உண்டாவதுக்கு என்ன காரணம் என்றால் நித்திரை பண்ணுவது. பாருங்க, நித்திரை பண்ணும்போது சத்துரு என்ன செய்கிறான் என்றால் களைகளை விதைத்து அவன் போய்விடுகிறான். இப்போ அதனால் தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையிலே திறப்பு உண்டாகி அதுக்குள் அவன் களைகளை விதைத்து விட்டான் அவன். அப்போ நாம் என்ன செய்கிறோம்டா, பிசாசு இச்சைப்படி செய்ய அவனாலே நாம் பிடிப்பட்டிருக்கிறோம், அந்த கண்ணியில் இருக்கிறோம். அப்போ கர்த்தருடைய வார்த்தை தான் அந்த கண்ணியிலிருந்து என்னை வெளியிலே கொண்டு வரும். இன்னொரு காரியத்தை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பாருங்க, நாம் நித்திரை பண்ணுவது பண்ணுவதா இருந்தால் அதை என்ன காரணம்னு உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலு, தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகி அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருட்டாக்கினான். பாருங்க, முதல்ல நாங்கள் பார்த்து நாங்கள் வந்து நம்முடைய மயக்க நிலைமையில வைத்திருக்கிறான்னு சொல்லி அந்த நித்திரை தூங்குவது வந்து ஒரு மயக்க நிலைமை. அதாவது எதுக்குன்னு சொன்னா பிசாசு இச்சைப்படி செய்ய அவனாலே நாம் பிடிப்பட்டிருக்கிறோம். அதான் அந்த மயக்க நிலைமை. அப்போ ரெண்டாவது வந்து நித்திரை வந்து எதுன்னு சொன்னால் நம்முடைய மனதை குருட்டாக்கி வைத்திருக்கிறான். பாருங்க, அந்த மனது எப்படி குருட்டாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அதான் சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா அவிசுவாசிகளாகி அவர்களுக்கு பிரகாசமாக இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவளுடைய மனதை குருட்டாக்கினான். அப்போ அது என்ன அர்த்தம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சம் இல்லாமல் போக பண்ணுவான் அவன். என்ன, தேவனுடைய வார்த்தை தான் ஒளியை தான் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் சுவிசேஷத்தின் ஒளின்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள். அப்போ அந்த ஒளி என்ன செய்யும் என்றால் அது முதல் என்ன சொல்லு, அது தேவனுடைய சாயலாக இருக்கிறதாம் கர்த்தருடைய வார்த்தை. அதான் பாருங்க, தேவனுடைய சாயலாக இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. அப்போ கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்கிறண்டா அது வெளிச்சம் தருகிறது. அது எனக்குள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது எனக்கு வெளிச்சமாக இருக்கும், அது மற்றவர்களுக்கும் வெளிச்சம் கொடுக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அதை என்ன செய்கிறதா, தேவனுடைய சாயலாக என்னை மாற்றும். மற்ற கர்த்தருடைய மகிமை எனக்குள் காணப்படும். அதான் சொல்லப்பட்டிருக்கு, தேவனுடைய சாயலாக இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. பாருங்க, அப்போ ஒரு கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனுஷனுக்குள், ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்குள் இருக்கும்போது பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில வரும் மாற்றங்கள் பாருங்க, அவனுக்குள் வெளிச்சம் காணப்படும். அதான் அந்த வெளிச்சம். அதான் ஏசாயா அறுபதுல நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, வெளிச்சத்தை தேடி ராஜாக்களும் ஜாதிகளும் வருவாருன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சபையை தேடி ஜ ஜனங்கள் வர வேணும் என்றால் தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் வெளிச்சம் கொடுக்க வேண்டும். அப்ப அந்த வெளிச்சம் வந்து குடும்பத்திலே வரும். அந்த அந்த குடு குடும்பத்திலே காணப்படுகிற வெளிச்சம் வந்து அவர்கள் சபையிலே ஒன்று கூடும்போது அந்த வெளிச்சம் சபையிலே காணப்படும். அப்ப சபையிலே வெளிச்சம் இருக்கும்போது இருளில் இருக்க தேசத்திலே இருள் இருக்கிறது. அப்ப அந்த இருள் இருக்கிற ஜனங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி நாம வந்து இருளில் இருக்கும்போது வெளிச்சத்தை நோக்கி நாங்கள் பயணம் ஆகிறோமோ அதே போலத்தான் தேசத்தில் இருக்கிற மக்கள் வந்து அவன் இருளில் இருக்கிறபடினால் அவர்கள் வெளிச்சத்தை தேடி வருவார்கள். அதான் வேதம் சொல்லுகிறது. அப்ப பாருங்க, எப்படி நம்ம பாருங்க கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு முக்கியம் என்று பாருங்க. அப்ப கர்த்தருடைய வார்த்தை நான் உண்மையான முதலிடம் கொடுத்து என்னுடைய வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கையில் தான் எடுக்கும்போது தேவனுடைய சாயல் எனக்குள் வருகிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய மகிமை எனக்குள் காணப்படும். பாருங்க, மோசேயும் மோசையில பாருங்க தேவனுடைய மகிமை காணப்பட்டது. இப்ப நாற்பது நாள் அவர் வந்து மலையிலே தங்கியிருந்தார் தேவனோடு. அப்ப அந்த மகிமை வந்து மோசேயிலே காணப்பட்டது. அப்ப கர்த்தருடைய மகிமை வந்து நமக்குள் காணப்படுகிறதா? அப்ப கர்த்தருடைய சாயல் வந்து எங்களுக்குள் இருக்கிறதா? பாருங்க, கேள்வி கேட்கிறேன். பாரு, ஒரு வசனத்தை உங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் அஞ்சாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூணுல வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஆதாமின் வம்ச வரலாறு. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார். அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான். பாருங்க, இதில் என்ன சொல்லப்படுகிறது? முதல் ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆதாமின் வம்சவரான்னு சொல்லிட்டு தேவன் மனுஷரை சிருஷ்டித்த நாளிலே, அப்ப எப்ப சிருஷ்டித்தாரோ அந்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, தேவ சாயல் ஆதாமில் இருந்தது. ஆனா அவன் பாவம் செய்த பிற்பாடு பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு அவன் பிள்ளைகளை பெறுகிறான். அதான் சொல்லப்பட்டிருக்கு மூன்றாம் வசனத்திலே, ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலாக, பிறகு தன் ரூபத்தின்படி குமாரனை பெற்று. பாருங்க, சாயல் மாறிட்டு தேவனுடைய சாயலிருந்து இப்ப மனுஷ சாயல் வந்து விட்டது. அதான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அப்ப இன்றைக்கு நம் நம்முடைய சாயல் எப்படி இருக்கிறது? ஆதாமின் சாயலா இருக்கா அல்லது இயேசுவின் சாயல் நமக்குள் இருக்கிறதா? சிந்திச்சு பாருங்க. அப்ப உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க என்றால் உங்களில் ஆதாமின் சாயல் காணப்படும், மனுஷ சாயல் தான் உங்களுக்கு இருக்கும். ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ முதலிடம் கொடுத்தீங்க என்றால் அதான் சுவிசேஷத்தின் ஒளி, அதான் தேவனுடைய சாயல், கர்த்தருடைய மகிமை.
அதுக்கு முதலிடம் கொடுத்தீங்கன்றால் கர்த்தருடைய சாயல் உங்களுக்குள் இருக்கும், கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு காணப்படும். அப்ப அதுதான் அந்த காரியம். அப்ப அதுக்கு நாம் இடம் கொடுக்காட்டா பிசாசு என்ன செய்வானா, நம்முடைய மனதை குருட்டாக்கி விடுவான். எப்படி உலகத்தாரை குருட்டாக்கி வைத்திருக்கிறானோ அதே போலதான் இன்றைய கிறிஸ்தவர்களையும் குருட்டாக்கி வைத்திருக்கிறான். நாம தான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நாம் ஆலயத்துக்கு போய் வரலாம், நாம் பைபிள் வாசிக்கலாம், நாம் ஜெபிக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் பிசாசு என்ன செய்திருப்பான்டா, நம்முடைய மனதை குருட்டாக்கி வைத்திருக்கிறான். ஏனென்றால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் கர்த்தரை நாம் சரியான விதத்தில் நான் தேடாமல் இருக்கும்போது பாருங்க, நம்முடைய மனதை பிசாசு குருட்டாக்கி வைத்திருப்பான். அதாங்க சொல்லப்படுகிற. அப்போ சுவிசேஷத்தின் ஒளி, அப்போ இதுதான் நித்திரை மயக்கம். அப்போ அங்கே நாங்கள் பார்த்து நாங்கள் பிசாசு இச்சம்படி செய்ய அவனால் பிடிப்பட்டிருக்கிறது நித்திரை மயக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்முடைய மனதை குருட்டாக்கி வைத்து, அதாவது கிறிஸ்துவின் ஒளி, அதாவது சுவிசேஷத்தின் ஒளி எனக்குள் இராதபடிக்கு என் மனதை குருட்டாக்கி வைத்திருப்பான். பாருங்க, அப்போ ரெண்டு கா அப்போ நித்திரை பண்ணுவதாண்டா இதுதான் நாங்கள் பார்த்து நாங்கள் இதுதான் நித்திரை பண்ணுவது. அப்ப இன்றைக்கு பாருங்க, நீங்கள் உங்களை பரிசோதிச்சு பாருங்க, இன்றைக்கு இந்த நித்திரை மயக்கத்தை நீங்கள் இருக்கிறீங்களா? அதாவது ஒன்று பிசாசு இச்சம்படி செய்ய அவனால் இப்படிப்பட்டிருக்கிறீங்களா? ரெண்டாவது வந்து உங்களுடைய மனது குருடாகி இருக்கிறதா? ஒரு மன திரும்புதல் இல்லையா உங்களோட வாழ்க்கையில? பாவம் என்று கூட உங்களுக்கு உணர்வு இல்லாமல் இருக்கிறதா? அப்படின்னா நீங்கள் நித்திர மயக்கத்தில் இருக்கிறீங்க. நீங்கள் வந்து பாவம் செய்வது உங்களுக்கு பாவம் என்று உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதால நீங்கள் நித்திர மயக்கத்தில் இருக்கிறீங்க, அந்த கண்ணியில் இருக்கிறீங்க. அப்போ கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ முதலிடம் கொடுக்க வேண்டும். கொடுத்தால்தான் இந்த கண்ணியிலிருந்து நீங்கள் வெளியில வரலாம். அப்படி இல்லாட்டால் அவன் தொடர்ந்து உங்களை வந்து தன் இஷ்டத்துக்கு உங்களை நடத்துவான். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோபோட்டர் மாதிரி தான் நீங்கள் செயல்படுவீங்க. அப்போ உங்களுக்கு பின்னால் அவன் இருந்து, உங்களுக்குள்ளிருந்து அவன் கிரியை செய்து கொண்டு வருவான் பிசாசு சத்துரு. பாருங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா அவன் எதை விதைத்தானாம்? நித்திரை மனுஷன் நித்திரை பண்ணுகையில் அவன் எதை விதைத்தானா? களைகளை விதைத்தானா. அது என்ன களைகள்? ஸோ அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை எடுத்துக்கொள்வோம். ஒன்றிலிருந்து நாலு உள்ள வசனம் நான் வாசிக்கிறேன். மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன் மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுவாப அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அஞ்சாவது தேவபக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்களாம் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அப்ப இதெல்லாம் தான் கலைகள். பாருங்க, எவ்வளவு காரியம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. தற்பிரியர் பாருங்க, மது பணப்பிரியர், வீம்புக்காரர். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள காரியங்கள் சொல்லப்படும். இதெல்லாம் சபைக்குள் காணப்படுகிற காரியங்கள், தனிப்பட்ட மனிதர்களுக்குள் காணப்படுகிற காரியங்கள். இன்றைக்கு பாருங்க, அதிகமாய் பாருங்க, கலைகளில் ஒன்று பார்த்தீங்கன்னா பணம், நான் பண ஆசை, அதான் சொல்லப்பட்டிருக்குது. இல்லை, பணப்பிரியராய் பாருங்க, அதில் ஒரு ஆசை அவர்களுக்கு. அந்த அந்த ஆசை தான் பார்த்தீங்கன்னா அவர்களை ரெண்டு மூன்று வேலை செய்ய வைக்கிறது, கண் நித்திரை தூங்காமல் பார்த்தீங்கன்னா ஓட வைக்கிறது, ஆண்டவரை தேட வைக்காமல் அந்த பணத்து பின்னால் ஓட வைக்கிறது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தின் மீது அந்த ஆசை, அதை பணப்பிரியர். அது பாருங்க, அது ஒரு கலை, பிசாசு விதைத்த ஒரு கலை பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தற்பிரியர். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன காரியங்கள் இருக்குது. காரியங்கள் நான் நினைக்கிறேன் பத்தொன்பது காரியங்கள் இருக்குது இல்லை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலைகள் பிசாசு விதைத்துட்டான். நித்திரை தூங்கும் போது எல்லாம் விதைத்துட்டான். அப்போ நான் நித்திரை மயக்கத்தில் இருந்தோம் என்றால் சொல்லப்பட்ட எல்லா காரியங்களும் வந்து நமக்குள் காணப்படும். அப்போ உங்களை நீங்கள் பரிசோதிச்சு பாருங்க, சொல்லப்பட்ட ஏதாவது ஒரு காரியம் உங்களோட வாழ்க்கையில இருக்கிறதா? அப்படி இருந்தால் உங்களுடைய மனது குருடாக்கப்பட்டிருக்கிறது, அல்லது அவனுடைய இச்சைப்படி செய்ய நீங்கள் அவனுடைய மயக்க நிலைமையில் இருக்கிறீர்கள். அதான் நித்திரை, அதில் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ அதில் நீங்கள் வெளியில வர வேண்டும். பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் என்ன செய்யும் என்றால் நம்மை கெடுக்கும் இந்த காரியம். அதான் கலாத்தி சொல்லப்பட்டிருக்கின்றா, அதை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தோராம் வசனங்கள் நான் வாசிக்கிறேன். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பிலிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது இல்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, அப்ப இந்த கலைகள் வந்து நமக்குள் இருந்தால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நாம் பிரவேசிக்க முடியாது. அப்ப இந்த கலைகளை நீங்கள் உங்களை விட்டு அகற்றாமல் நீங்க ஆலயத்துக்கு போய் வரலாம், ஊழியம் செய்யலாம், பிரசங்கிக்கலாம், தவறாமல் செபிக்கலாம், காலை நேரம் எழும்பி நீங்கள் செபிக்கலாம், அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். இயேசுவின் பெயரால இயேசுவுக்காக நீங்கள் எல்லாம் செய்யலாம். ஆனால் இந்த கலைகளை நீங்கள் எடுத்து விடாட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் நீங்கள் பிரவேசிக்க முடியாது. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. அப்ப இதுதான் அந்த மயக்க நிலைமை. அப்ப அவன் என்ன செய்வானாண்டா, நாம ஒழுங்கா தேவனுடைய ஆலயத்துக்கெல்லாம் போவோம், நாம அது தடை பண்ண மாட்டான். ஒழுங்கா போய் வருவோம், தேவனுக்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் நாம் செய்வோம், ஊழியம் எல்லாம் செய்வோம். ஆனா மனம் திரும்பாத படிக்கு நாம என்ன செய்வான், அந்த மயக்க நிலைமையில வைத்திருப்பான். அந்த கலைகள் நமக்குள் ஒன்றொன்றாக பெருகி கொண்டு வருகிறது. பாருங்க, வருஷ வரிசையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நாம் மனம் திரும்பாட்டா அந்த கலைகளுக்கு ஒன்றொன்றா நமக்குள் வந்து கொண்டிருக்கும். பாருங்க, சொல்லப்பட்ட பணப்பிரியர். அப்போ பணப்பிரியராக இருந்து பார்த்தீங்கன்னா வீம்புக்காரராய் மாறும் வரும். அடுத்தது பாருங்க, அகந்தை உள்ளவர்களாய் நாங்கள் மாறுவோம். பாருங்கள், இன்றைக்கு பணம் இருக்கிறவர்களை பார்த்தீங்கன்னா சில பேர் அகந்தை உள்ளவர்களாக இருப்பாங்க, பெருமையாக கதைப்பாங்க. பணம் இருக்கிறவர்கள், படிப்பு வசதி இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா பெருமையாக கதைப்பார்கள். அப்போ தான் அதான் அந்த வார விப விபரீதங்கள். அப்போ அந்த கலைகளை நாம் அகற்றி விடாட்டால் பாருங்க, அது வந்து ஒரு கிருமியை போல நம்மை கெடுத்து விட்டு நம்முடைய வாழ்க்கையை அது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இப்படியானவர்கள், அதாவது இந்த காரியம் உள்ளவர்கள், இந்த கலைகள் உள்ளவர்கள் வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. சுமிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.